லீசு கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல எதுக்கு நான் கேட்டு பார்க்கிறேன். வாங்கில் என்னமா இப்படி பண்ணிட்ட இவன் தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட சொல்லிருந்தா உன் கல்யாணத்தை நானே நல்லபடியா நடத்தி வச்சிருப்பனே

ஃபேக்டரி அந்த பார்ட்டி லீஸ் கேக்குறாங்க நீங்க ஓகேன்னா இப்போ அட்வான்ஸ் வாங்கிடலாம் குருவே உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு நீங்க கேனத்ன ஓபன்ன காரியத்துக்கு பணம் கொடுங்க ஆளுங்க வராங்க பாருங்க அதான் வாக்கன்ன அரசியலே கம்மியா இருக்கவங்க ஆட்சி புடிக்கறாங்க அதிகமாக இருக்கவங்க எதிர்க்கட்சி வரிசல உட்காரறாங்க ஓவரா இருக்கறவங்க யாரு கூடையுமே கூட்டணி வெச்சுக்க மாட்டேன அடம்புடிச்சு தான கேட்ட அடுத்தவਣੀ கெடுங்க நீங்க இப்படியே பேசிட்டுるங்க யாருமேங்களை சேத்தா விட்டு தனியா அழற போறீங்க

எதிரி ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் கூட அதை ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியாவது அழிச்சிருவேன் அதான் கண்ணு நம்ம கேரக்டர் அபவுட் டேன்

இவருக்கு என் தங்கச்சிக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் நீ என் பொண்டாட்டியா இருந்தா இந்த கல்யாணத்துக்கு வா இல்ல பெரிய பட்டாசு பேக்டரி முதலாளியோட மக அப்படிங்கிற திமிரு மனசுல இந்த பாருங்க நீங்க குறிச்ச அதே முகூர்த்தத்துல தங்கலட்சுமி பட்டாஸ் பேக்டரி ஓனரோட மகனுக்கும் உங்க தங்கச்சிக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் உங்க தங்கச்சிக்கு உண்மையான அண்ணனா இருந்தா கல்யாணத்துக்கு வாங்க தன்மானம் தான் முக்கியம் இந்த கல்யாணத்துக்கு வராதி ஆனா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் அஞ்சு நிமிஷத்துல அந்த கடை இங்க இருக்கு உங்களை எங்கயாவது பார்த்தேன் மூஞ்சி மகனையில் பேத்துருக்கோம் தொட இருக்கு அப்புறம் எதுக்கு என்ன அது வந்து நிறுத்து வருஷத்துல ஒரு நாள் தான் ஏற்பாடு சரிவா சொல்றது நல்ல கவனமா கேட்டுதான் காயத்ரி வீட்டோட பிளான் இது பெட்ரூம் வீட்டை கல்யாணம் கூடுகளை பேசாம சொல்றதுக்கே சரி காயத்ரி கரெக்டா எட்டு மணிக்கு குளிக்கிறதுக்கு பாத்ரூமுக்கு வருவா நீ ஏழு ஐம்பத்தொன்பதுக்கெல்லாம் பாத்ரூம் உள்ள போய் மூளையில தேற மாதிரி ஓட்டிக்கிட்டு டைட்டா நிக்க வந்த காயத்ரி ஒவ்வொரு துணியா கைட்டு வா ஜாக்கெட் மட்டும் கொஞ்சம் டைட்டா இருக்கும் லேட் நினைச்சு நினச்சி டென்ஷன் ஆகக்கூடாது அவள் முதுகு சும்மா மொசை க்ளோர் மாதிரி வலு வலு வலுன்னு இருக்கும் அதில் வலிக்க விழுந்துடாமல் இரு கிடைச்சு ஒரு உமா கொடு சீன் சூப்பராக இருக்கு பஸ் ஆனா பாத்ரூம்ல இடம் கொஞ்சம் சின்னதா இருக்குமே அங்க இந்த கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்கலாம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் அப்போ ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல சூட் ரூம் புக் பண்ணி தர நல்லா உருண்டு பேரண்டு வசதியா முத்தம் கொடுத்துக்கிறியா சூப்பர் நீ கேடுக்க வரல நடிக்க வந்திருக்க காரியமா கொஞ்சம் கரெக்டரா மாரி கரெக்ட பீட் விட்டா தான் நீ செஞ்சா போதும் ஓகே பஸ் வெற்றியோட வரேன் மாஸ்டர் தப்பு பண்ணிட்டீங்க மச்சான் தப்பு பண்ணிட்டீங்க என்னடா தப்பு பாத்ரூம்க்குள்ள பஞ்சு நிஞ்சிட்டு பின்னாடியே நெருப்பு அனுப்பி வச்சீங்களே பத்திக்காதே டேய் பஞ்சு நெருப்பு பக்கத்துல இருந்தாதானேடா பதிகோம் பாளைய தார்பாய் நெருப்பு பக்கத்துல இருந்தா பத்திக்கவே பத்திக்காதே ஏனா குளிக்க வர போறதே என் அத்த பொண்ணு இல்ல என் அத்த டேய் ஈட்டி என்ன பண்ணுவானா காயத்ரி நினைச்சு எங்க அத்தை கட்டி புடிச்சு முத்தம் கொடுப்பான் கருப்பு கரைசிங்க அத்தை பலார் நிறைவாங்க அய்யோன்னு கத்திக்கிட்டு ஓடி வருவான் இத பார்த்த காயத்ரி தூணு காரி தூக்குவா காதல் கட்டாவும் கடப்பாறை செட்டாவும்

பழைய குக்கர்ல சோறாக்கி சாப்பிடறாலும் கேள மனவனாவே மாப்பிள்ளை அத்தை இங்கே. என்ன இங்க அது வந்து குக்கர் விசில் அடிச்சிருச்சு மாஸ்டர் மாஸ்டர் உங்க அத்தைக்கு நல்ல வாய்ஸ் இந்த வாய்ஸ் வச்சு மெடிக்கல் காலேஜ்ல ரெண்டு சீட் வாங்களான்றியா குரல் வளோ நல்லா வந்துதுன்னு சொல்லவா டேய் அவங்க என்ன ரெக்கார்டிங் ரூம்ல இருந்தடா கத்துறாங்க பாத்ரூம்ல இருந்து கத்துறாங்கடா அந்த படுபா வேற கூட இருக்கா எங்க அத்தைக்கு என்னாச்சோ அத்தை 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 ரொம்ப வலிச்சா உங்க அத்தை ஏதோ கற்பு கரிசி அரைவாங்க அப்படி நீங்க விடாதீங்க புடிங்க ரெண்டே பேர் மட்டும்தானா இருக்காங்க

இங்க இவ்வளவு அமிலி தூmleri நடக்குதே இந்த ஈட்டி வெளிய வரமா அப்படி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா என்ன பண்ணிட்டு இருக்கா உள்ள தான் காயத்ரி போய் இருக்கானே டேய் காயத்ரி எப்படா உள்ள போனா நீங்க பேசிட்டு இருந்த கேப்ல அவ உள்ள போயிட்டான் டேய் ஈட்டி எங்கப்பா செட் ஆயிடுபா உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்கற காயத்ரிய கதற கதற கதற